ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து 3 விதமான பச்சை மிளகா தான் அறுவடை பண்ண போறோம் நம்ம தோட்டத்தில். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் காமிக்க போறது இங்க பாருங்க, கொடை மிளகாங்க, capsicum. பார்க்கவே அழகா இருக்குல்ல? ஆனால் சைஸ் சின்னதாக தான் இருக்கு, பரவாயில்ல. செடி வந்து சின்னது இல்லை, அதனால சைஸும் வந்து உங்களுக்கு சின்னதாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மிளகால காய்ச்சிருக்க குட்டி கொடை மிளகா கட் பண்ணிக்கிட்டேன். இங்க பாருங்க capsicum. ஒன்றும் இல்லை, பூலாம் கூட விட்டுச்சு. இங்கே பாருங்களேன், மழை பெஞ்சதுனால இதுவுமே ஒரு பிஞ்சு விட்டுது. அப்படியே ஃபுல்லாமே அப்படியே பழுத்து அப்படியே கருகிடுச்சு. இதை எடுத்துடலாம். ஓகே, உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து கிரீன் சில்லி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த செடியில இங்க பாருங்க, இந்த மாதிரி பூச்சி மாதிரி வந்துடுச்சு. இந்த இதுலயும் இருக்கு. இல்லைன்னா இன்னும் கூட நல்லா நிறைய காய் காய்ச்சிருக்கும். இது இந்த சீசன் போல இருக்கு. எல்லா வீட்லயுமே இந்த மாதிரி வந்து பச்சை மிளகால வந்து இந்த மாதிரி பூச்சி அடிச்சிருக்கு. இது பாருங்களேன், பூச்சி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து செடிலாம் அப்படியே முடுங்கி முடுங்கி போயிடும். இல்லைன்னா இப்போ இந்த மாதிரி பச்சை மிளகாய் செடிலாம் நிறைய கொத்து கொத்தா காய்க்குங்க. இந்த காயை விட ரொம்பவே அதிகமாக காய்க்கும். இந்த மாதிரி வந்துடுதுல்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நான் வந்து எவ்வளோ நான் மருந்தெல்லாம் போட்டுட்டேன் வீட்டில் ஆர்கானிக்காக, ஆனால் எதுவுமே கேட்கவே இல்லை. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி முடங்கி போனதுக்குன்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா கொடுப்பாங்க. அதை தண்ணியில் கலந்து அதை தான் நான் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணதுனால தான் அட்லீஸ்ட் இந்த மிளகாவாவது நமக்கு வந்து காய்ச்சிருக்கு. இது இந்த டைம் போல இருக்கு, இந்த சீசன் வந்தாலே அந்த மாதிரி செடியெல்லாம் வந்து முடங்கிடுது. வேற என்ன இருக்கா? காலைல இதில் ஒன்று கட் பண்ணிட்டேன் பொங்கல் தாளிக்கும் போது.
இங்க பாருங்க, குண்டு மிளகா அறுத்திருக்கோம், நீட்டு மிளகா அறுத்திருக்கேன். இப்ப லாஸ்டா உங்களுக்கு ஃபைனலா நான் மூணாவதா ஒரு மிளகா அறுக்க போறேன்னு சொன்னேன்ல, அது காமிக்கிறேன் வாங்க. அது ரொம்பவே ரொம்பவே டிஃப்ரெண்ட். வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, அது இந்த செடி தான். இந்த மிளகாவுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இது வந்து மேல நோக்கி தாங்க காயே காய்க்கும். வேணா நீங்களே பாருங்க, இந்த காய் எப்படி இருக்கு பாருங்க. எதை ஃபேஸ் பண்ணிருக்கு, மேல ஃபேஸ் பண்ணி தானே இருக்கு. இங்க பாருங்க, இந்த காய் பாருங்க, இந்த காய் பாருங்க, இங்க பாருங்க உள்ள ஒரு காய் இருக்கு, இந்த காய் பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது வந்து வானத்தை பார்த்த மாதிரி மேல நோக்கி தான் வந்து உங்களுக்கு காயே இடும். அதே மாதிரி பார்க்க தானே இவ்வளோ குட்டியா இருக்கு, இது எவ்வளோ காரம்னா அவ்வளோ காரங்க, இதை சாப்பிடவே முடியாது. ஒரு மிளகா போட்டாலே உங்களுக்கு அவ்வளோ ஸ்பைசஸா இருக்கும். இங்க பாருங்களேன், இப்ப நான் இங்க கட் பண்ணிருக்கிற இவ்வளோ பச்சை மிளகாக்கு இந்த ஒரு மிளகா வந்து ஈக்குவலுங்க. அந்த அளவுக்கு இதுல வந்து காரம் இருக்கும். ஆனா உங்களுக்கு பூ விடும் போதெல்லாம் வந்து நார்மலா எல்லா செடியிலையும் விடுற மாதிரி தான் பூ வந்து டவுனா தான் விடும். இங்க பாருங்க, இதான் இதோட பூவு. இங்க பாருங்க, இது வந்து பச்சை மிளகாய் வந்து செடியிலேயே காஞ்சிருக்கு. காஞ்சோன்னே இந்த மாதிரி பழுத்ததான் ஆயிடும். இந்த மாதிரி காஞ்சிச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம், இதை அப்படியே எடுத்து அப்படியே இப்படி விதை தூவி விட்டுட்டோம்னா அடுத்த செடியெல்லாம் கடகடன்னு முளைஞ்சிரும். அப்படி போட்டுட்டு தான் இதோ இங்க பாருங்க, அப்படியே அந்த விதை போட்டு முளைஞ்சது தான் 4 செடி. நல்லா பெரிய பெரிய இலையா விட்டுச்சு. என்னன்னா பூச்சி வந்துடுச்சு, அதனால ஒரு மாதிரி முடுங்கிருக்கு. ஓகே, இந்த மிளகாவையும் நான் வந்து ஒரு 2 கட் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க, 1 கிலோ வந்துடுச்சு, எடுத்துக்கலாம். ஓகே, நானும் கட் பண்ணிக்கிறேன். 3 விதமான மிளகா வந்து நம்ம ஃபைனலாக கட் பண்ணியாச்சு நம்ம தோட்டத்துல. கிரீன் சில்லி, அப்புறம் கொடை மிளகா, அதுக்கப்புறமா நான் சொன்ன அந்த குட்டி மிளகா. நம்ம தோட்டத்துல 3 விதமான மிளகாவும் நம்ம அறுவடை பண்ணியாச்சு. இதே மாதிரி ஒரு வேற வீடியோல வந்து பாக்குறேன். பாய்.